முழு அர்ப்பணம் செய்ய முப்பத்தி மூன்று நாட்கள் நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க திரையில் தெரியும் ஜெப வார்த்தைகளை கண்டு பயன்படுத்துங்கள் நாள் ஒன்று தந்தை மகன் தூய் ஆவியின் பெயராலே ஆமீன் தொடக்க ஜெபம் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே செய்வீராக இதனால் எங்களின் சகல ஞான கிரியைகளுக்கும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமேன் இப்போது தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக முதலில் விசுவாசம் என் சர்வேஸ்ரா சுவாமி திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களை எல்லாம் தேவர் தாமே அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன் ஆமேன் நம்பிக்கை என் சர்வேஸ்ரா சுவாமி தேவரில் வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கபடியினால் ஏசுநாத சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு ரத்த பார்த்து என் பாவங்களை எல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் என்று முழு மனதோடு நம்பியிருக்கிறேன் ஆமீன் தேவஸ்நேகம் என் சர்வேஸ்ரா சுவாமி தேவரில் மட்டில்லாத ஸ்னேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதினாலே எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு சிநேகிக்கிறேன் மேலும் உம்மை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன் ஆமேன் இப்போது மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜெபத்தை ஜெபிப்போம் எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஐம்பத்தி மூன்று மணி ஜபமாலையை தியானித்து சொல்வோம் எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அதன் அடையாளமான கார்மேல் உத்தரியம் அணிகிறோம் இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே ஆமேன் அருணிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும் உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோம் இப்போது நமது ஞானஸ்தான நான் ஞானஸ்தானத்தில் அனைவருக்கும் கொடுத்த அவர் முன்பாக புதுப்பித்து கொள்கிறேன் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆரவாரங்களையும் முழு மனதோடு விட்டுவிடுகிறேன் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசரனை விசுவசிக்கிறேன் அவருடைய சுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன் பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அச்சிஷ்டவர்களுடைய சமூக பிரயோஜனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன் மாதாவுக்கு அடிமை சாசனம் சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கன்னித்தாயான தாயான அமலோற்பவ மரியாயே உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன் உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்மத்தையும் என் உள்ள எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய கால முழுவதும் நான் செய்யும் நற்கிரியலையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இப்போதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக தோற்றத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன் ஆமேன் மரியாயின் மாசற்ற இருதயமே என் மரியா மரியாயின் மாசற்ற இருதயமே என் மரியா மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரும் இப்போது தூய ஆவியின் அருள் கொடைகளை வேண்டி தூய ஆவியானவரிடம் ஜெபிப்போம் தூய ஆவியே எழுந்தருள்வி வானினின்று உமது பேரொளியின் அருச்சுடர் எம்மீது அனுப்பிடுவீர் எளியவர் தந்தாய் வந்தருள்வீர் நன்கொடை வள்ளலே வந்தருள்வீர் இதய ஒளியே வந்தருள்வீர் உன்னத ஆறுதலானவரே ஆண்மை இனிய விருந்தினரே இனிய தன்மையும் தருபவரே உழைப்பு கலைப்பை தீர்ப்பவரே வெம்மை தணிக்கும் குளிர் நிழலே அழுகையில் ஆறுதலானவரே உன்னத பேரின்பொளியே உம்மை விசுவசிப்போருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர் உமதருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றும் இல்லை நல்லது அவனில் ஏதுமில்லை இல்லை மாசு கொண்டதை கழுவிடுவீர் வறட்சியுற்றதை நனைத்திடுவீர் காயப்பட்டதை ஆற்றிடுவீர் வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர் குளிரானதை குளிர்போக்கிடுவீர் தவறி போனதை ஆண்டருள்வீர் இறைவா உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியாருக்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர் புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர் இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர் அழிவில்லா இன்பம் அருள்வீரே ஆமீன் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க கடவுளின் கருணையுள்ள தாயே எப்பொழுதும் கண்ணிகையே மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க கபிரியல் தூதன் உரைத்த மங்கள வார்த்தையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே சமாதானத்தில் எங்களை நிலை நிறுத்துவீராக குற்றவாளிகளின் பாவ விலங்கை அறுப்பீராக பாவ இருளில் உள்ளோர்க்கு ஒளி அருள்வீராக எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் மன்றாடுவீராக தாய் என்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகவாக பிறந்த தேவ சுதன் உம் மன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக கண்ணியருள் சிறந்த கன்னிகையே அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவியும் சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும் பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும் உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்றும் மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பத்திரமாய் காத்தருவீராக தேவ பிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் மரியன்னையின் பாடல் லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஐந்து வரை ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது என் மீட்பெறாம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார் இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர் ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பேரும் செயல்கள் செய்துள்ளார் என்பதே அவரது பெயர் அவருக்கு அஞ்சு நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார் அவர் தம் தோல் வலிமையை காட்டியுள்ளார் உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார் வலியோரை அரியணை என்று தூக்கி எரிந்துள்ளார் கால்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார் பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார் செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார் உரைத்தபடியே அவர் ஆப்ரஹமையும் அவர் தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார் தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார் ஆமீன் ஐந்தாவது நாள் கிறிஸ்துநாதர் அனுசாரம் மூன்றாம் காண்டம் அதிகாரம் நாற்பது நான்கு முதல் ஐந்து யோசனை எனக்கு உண்டாகும் சகல நன்மைக்கும் ஊரணியாகிய உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறேன் நிறை இல்லாமையும் பலவீனமுள்ள மனிதனாகிய நான் உமக்கு முன்பாக வீண் பூஜ்ஜியமே அப்படி இருக்க நான் எங்கிருந்து பெருமை பாராட்டக்கூடும் ஏன் கீர்த்தி பெற ஆசைப்படுவேன் என்னுடைய ஒன்றியமில்லாமையை பற்றியோ அது அநீதத்திலும் அநீதமாகுமே மெய்யாகவே வீண் மகிமை தீய விஷ நோய் பெருத்த நஷ்டம் ஏனெனில் அது என்னை மெய்யான மகிமை என்று அகற்றுகின்றது பரலோக வரப்பிரசாதத்தை விட்டு விளக்குகின்றது ஏனெனில் மனிதன் தனக்கே பிரியப்பட தேடும்போது உமக்கு பிரியப்பட மாட்டான் மனித புகழ்ச்சிகளை நாடும்போது மெய்யான புண்ணியங்களினின்று அகற்றிவிடப்படுகிறான் ஐந்து மெய்யான மகிமையும் பரிசுத்த சந்தோஷமும் எதில் அடங்கியிருக்கிறதெனில் தன்னிடத்தில் அல்ல ஆனால் உம்மிடத்தில் மேன்மை கொள்வதிலும் தன் சொந்த புண்ணியத்தை குறித்தல்ல ஆனால் உமது நாமத்தை குறித்தே கூறுவதிலும் உமை பற்றியன்றி வேறே காரணத்தை பற்றியும் யாதொரு சிருஷ்டிக்கப்பட்ட வஸ்துவின் மேல் பிரியங்கொள்ளாதிருப்பதிலும்தான் அடங்கியிருக்கின்றது உம்முடைய நாமம் வாழ்த்தப்பட கடவது என்னுடையதல்ல உமது கிரியை கௌரவம் பெறட்டும் என் கிரியே அல்ல உமது பரிசுத்த நாமம் புகழப்பட கடவது மனிதருடைய புகழ்ச்சிகளில் யாதென்றும் என்னை சாதாதிருக்க கடவது நீரே என் மகிமை என் இறுதி அக்களிப்பு உம்மிலேயே எப்போதும் பெருமை பாராட்டி அகமகிழ்வேன் என் விஷயத்திலோ எனக்குண்டான உண்டான பலவீனங்களினாலொழிய மற்றதிலும் நான் மகிமை கொள்ள மாட்டேன் யூதர் ஒருவருக்கொருவரால் உண்டாகும் மகிமையை தேடட்டும் நானோ சர்வீஸ்ரன் ஒருவரால் உண்டாகும் மகிமை மட்டும் தேடுவேன் உள்ளபடியே மனிதரால் உண்டாக்கிய மகிமை உலக கீர்த்தி பிரபஞ்ச பெருமை இவையாவும் உமது நித்திய மகிமையோடு இணையிட்டு பார்த்தால் எல்லாம் வியர்த்தம் எல்லாம் பைத்தியம் ஓ என் சத்தியமே என் கிருபை தயாபமே என் சுவாமி பரிசுத்த திருத்துவமே உமக்கு மாத்திரமே புகழ்ச்சியும் மகிமையும் பெருமையும் ஸ்தோத்திரமும் நித்திய சதா காலத்துக்கும் உண்டாக கடவது யோசனை ஆண்டவரே நான் என் உள்ளத்தில் இறங்கி நான் யார் என்று என்னை நானே கேட்பேனே ஆகில் நான் என்ன காணப்போகிறேன் எப்போதும் மோசத்துக்குள்ளாகி இடைவிடாமல் மாறும் பற்றுதர்கள் ஓர் பக்கத்தில் நம்பிக்கை மற்றொரு பக்கத்தில் பயம் துர்நாட்டங்கள் ஓயாமல் என்னை அலைக்கழிக்கும் ஆசைகள் சில சமயங்களில் ஒரு நிமிஷத்தில் தோன்றி மறைந்து போகும் சந்தோஷம் அநேகமாய் சலிப்பு பூலோக பாசங்கள் வேண்டும் வேண்டாம் என்கிற நிலையற்ற மனது ஆங்காரம் இவை முதலிய காரியங்களைத்தான் என் உள்ளத்தில் காண்பேன் இந்த நிலை நின்று நான் எழுந்திருப்பது எப்படி சர்வீஸ்வரன் தான் என்னை கைதூக்கி ரட்சிக்க வேண்டியிருக்கிறது ரட்சகர் வராவிட்டால் மனிதன் நித்திய கேட்டுக்குள்ளாவது தப்பாது ரட்சகர் தோன்றினார் இதோ வந்துவிட்டேன் என்கிறார் பாவத்தினால் உண்டான நிந்தைக்கு பரிகாரமாக தமது இரத்தத்தை சிந்தினார் இருதயத்தின் ஒழுங்கினங்களை நிவாரணம் செய்தார் கடவுளினுடைய சாயலை தவறிப்போன சிருஷ்டினிடத்தில் திரும்ப ஸ்தாபித்தார் தேவ சிநேகத்தின் ரகசியமே கூடாத இவ்வளவான உபகாரத்துக்கு பதில் நன்றியாக நாங்கள் செய்யக்கூடுமானதென்ன நமது பலவீனத்தையும் நமது வறுமையையும் நாம் ஒத்துக்கொள்ள கடவோம் சர்வீஸ்ரன் வலிய நமக்கு செய்தருளும் நன்மை நம்மால் உண்டாவதல்ல ஆகையால் சர்வீஸ்வரனுக்கே அதனால் மகிமை உண்டாக கடவது நாம் தீர்க்க தரிசியோடு என் ஆண்டவராகிய சர்வீஸ்ரா நான் உம்மை மண்டாடினேன் நீர் என்னை சொஸ்தப்படுத்தினீர் நீர் என் ஆத்மத்தை நரகத்து நின்று ரட்சித்தீர் நரக அக்கினியில் இறங்குபவர்களிடத்தில் நின்று என்னை பிரித்தீர் சர்வேஸ்வரனுடைய இருக்கிறவர்களே நீங்கள் அவரை போற்றுங்கள் அவருடைய பரிசுத்தனத்தின் மகிமையை கொண்டாடுங்கள் என்று சொல்ல கடவோம் முடிவு ஜபங்கள் சர்வேஸ்வரனுடைய அச்சிஷ்ட மாதாவே இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாராமுகமாய் இராதேயும் இருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துகளிலேயும் நின்று எங்களை தற்காத்து கொள்ளும் ஆமீன் ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் மன்றாட்டு இயேசுவின் ஆத்தமே என்னை புனிதப்படுத்தும் மரியாயின் மாசற்ற இருதயமே எனக்கு உதவும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும் என் ஆன்மாவின் அன்னையே என்னை மனந்திருப்பும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும் மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும் கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும் மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும் மரியா என் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும் ஓ என் நல்ல இயேசுவே என் மன்றாட்டை கேட்டருளும் ஓ மரியா என் மென்மையே என்னை கண்ணூக்கும் ஓ இயேசுவே உமது திரு காயங்களில் என்னை மறைத்துக்கொள்ளும் ஓ மரியே உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி செய்யும் ஓ இயேசுவே தீமையிலிருந்து என்னை ஒப்புவியும் ஓ மரியே நான் சாகும்போது என்னை உம் அன்பு கருத்தில் தாங்கிக் கொள்ளும் இயேசுவே உமது சமணசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்துக்கொள்ளும் ஓ மரியே வினகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும் ஆமீன் மரியாயின் மாசற்ற இருதயத்திற்கு நம் குடும்பங்களை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம் ஜபம் மரியாயின் மாசற்ற இருதயமே இயேசுவின் திரு இருதயத்தின் மாதாவே எங்கள் இல்லத்தின் அரசியும் அன்னையுமாகிய மாமரியே உமது அதிமிகு விருப்பத்தின்படி எங்களை உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம் நீரே எங்கள் குடும்பங்களை ஆண்டருளும் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும் இயேசுவின் திரு இருதயம் எவ்வாறு உமை ஆண்டு நடத்தினாரோ அதுபோல் எங்களையும் ஆண்டு வழிநடத்தும்படி செய்தருளும் ஓ அன்பு நிறைந்த அன்னையே நாங்கள் எப்பொழுதும் வளமையிலும் வறுமையிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் வாழ்விலும் மரணத்திலும் உம்முடையவர்களாகவே இருக்கும்படி செய்தருளும் ஓ இரக்கமுள்ள மாதாவே கண்ணீர்களின் அரசியே எங்கள் ஆன்மாக்களையும் இருதயங்களையும் காத்தருளும் அகங்காரம் கற்புக்கெதிரான சிந்தனைகள் அஞ்ஞானம் போன்ற தீமைகள் எங்களை நொற்காதவாறு செய்தருளும் மாதாவே தேவரிற்கும் தேவரிருடைய திருமகனுக்கும் எதிராக செய்யப்படும் எண்ணற்ற பாவங்களை பரிகரிக்க ஆவல் கொண்டுள்ளோம் தாயே எமது இல்லங்களிலும் உலகெங்கிலும் உள்ள இல்லங்களிலும் கிறிஸ்து நாதரின் நேசமும் நிதியும் பிரகாசிக்க செய்தருளும் ஆண்டவரே உமது புண்ணிய மாதிரியை நாங்கள் கண்டு பாவிக்கவும் ஓர் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு வாழவும் அடிக்கடி தேவ நற்கரனை வாங்கவும் முகதாச்சன்யத்தை புறந்தள்ளவும் வாக்களிக்கின்றோம் வரப்பிரசாதத்தின் சிம்மாசனமே அரிய நேசத்தினுடைய மாதாவே நம்பிக்கையோடு உமை அண்டி வருகிறோம் உமது மாசற்ற இருதயத்தில் பற்றி எறியும் தெய்வீக நெருப்பு எமது இருதயத்தில் பற்றி எறிய செய்யும் தாயே பரிசுத்த பரிசுத்தனமும் ஆன்ம தாகமும் பரிசுத்த கிறிஸ்துவ வாழ்வும் என்மேல் சுமத்தும் அத்துணை சுமைகளையும் பரியார கருத்தோடு தவ முயற்சியாக நாங்கள் உமது மாசற்ற இருதயத்தின் வழியாக இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் திரு இருதயத்திற்கும் மரியன்னையின் மாசற்ற இருதயத்திற்கும் முடிவில்லா காலமும் நேசமும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் புனித கன்னி மரியாயின் மாசற்ற இருதயத்துக்கு நிந்தை பரியார ஜெபம் புனித கன்னி மரியாயின் மாசற்ற இருதயமே திவ்ய கர்த்தருக்கு உகந்ததும் அவரோடு அந்யோனிய ஐக்கியம் அமைந்ததுமான உமது திரு இருதய கமலத்தை வணங்கி நமஸ்கரிக்கிறேன் அன்பு சிறந்த அன்னையர்க்கு அன்னையின் இதயமாக உம்மை நேசித்து உமது மகிமை பிரதாப உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன் மற்ற சகல மனிதர்களாலும் வந்த தீவிர்கு அவமானங்களுக்கு பரிகாரமாக இதோ உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து தாழ்ச்சியுடனே இந்த பரிகார முயற்சியை ஒப்பு கொடுக்கிறேன் உமக்கு மிகவும் நன்றி கெட்ட தனம் காண்பித்து பலதரம் நான் குற்றவாளியாய் நடந்தது உண்மைதானென்று தாழ்ச்சியோடு இப்போது வெளிப்படுத்துகிறேன் ஆகிலும் தேவ கிருபையும் மன்னிப்பும் உம்மாலே எனக்கு அநேக விசை உண்டாயிற்று என்று உணர்ந்து தேவரீர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டீரென்று உறுதியாக நம்பியிருக்கிறேன் இந்த மனோகரமான நம்பிக்கையால் திடப்பட்டு உமது பேரில் இனி அதிக பக்தி உருக்கம் பிரமாணிக்கமுள்ளவனாய் முள்ளவளாய் நடக்க ஆசையாயிருக்கிறேன் இனி நான் உமது தோத்திரத்திற்காக செய்ய தீர்மானத்திற்கு சுதீர்த எல்லாம் தயவாய் கையேற்று அவைகளை உமது திருக்குமாரன் இயேசுநாத சுவாமிக்கு ஒப்பு கொடுத்து உம்மாலே அந்த அன்புள்ள திவ்ய கர்த்தர் என் பெயரிலும் என் இல்லத்தார் பேரிலும் இறங்கி தமது வரப்பிரசாதங்களை திரளாய் பொழிந்தருளும்படி தேவரில் மனு பேச என்று உமை மன்றாடுகிறேன் ஆமேன் அருணிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்னும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ